வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. அனைத்துலக அரங்கில் உணர்வு நிலைகளை விட சாட்சியப்படுத்தல்களுக்குத்தான் கனதியான ஒரு நிலை இருப்பது Chemmani மனித புதைகுழி விடயத்திலும் சரி, பலஸ்தீனர்களின் காசா பட்டினி நிலவரத்திலும் சரி நிரூபிக்கப்படும் ஒரு விடயம். காசா பட்டினி நிலவரத்தையும் Chemmani புதைகுழி விடயத்தையும் ஒப்பிடுவது சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் இடையில் முடிச்சு போடுவதாக கருதப்பட்டாலும் இதுதான் அனைத்துலக ரீதியில் நிரூபிக்கப்படும் ஒரு விடயம். அவலங்கள் மற்றும் குரூரங்களை மையப்படுத்திய சாட்சியப்படுத்தல்கள் என்ற வகையில் காசாவிலும் சரி செம்மணியிலும் சரி அசைவுகள் ஏற்படத்தான் செய்யும். இதனால் தான் காசா மக்களின் அவலத்தை இதுவரை கணக்கெடுக்காமல் இஸ்ரேலுக்கு கடுமையாக ஒத்தூதிய அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது காசாவிலிருந்து வெளிப்பட்ட எலும்பும் தோலும் கொண்ட பட்டினி கொண்ட சிறார்களின் சகிக்க முடியாத நிழல் படங்களால் காசாவில் உண்மையாகவே பெரும் பட்டினி நிலவரம் இருப்பதாக நேற்று வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டிருக்கின்றார். காசாவில் பட்டினி நிலவரங்களோ அல்லது சிறார்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகளோ இல்லை என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை ஆதரிக்கும் வகையில் தனது நட்சத்திரமான பரப்புரைகளை அனைத்துலக அரங்கில் பதியமிட முனைந்தாலும் அந்த பரப்புரைகளை மீறி இந்த அவலம் நிறைந்த துன்பியல் நிறைந்த நிழல் படங்கள் அனைத்துலகத்துக்கு காட்டமான ஒரு செய்தியை சொல்லியுள்ளன. இதனால் தான் இஸ்ரேலில் இயங்கிக் கொள்ளும் இரண்டு முன்னணி மனித உரிமை அமைப்புகள் கூட, அதாவது யூதர்களின் மனித உரிமை அமைப்புகள் கூட, காசாவில் தமது தேசம் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை செய்வதாக குற்றம் சாட்டியிருக்கின்றன. இப்போது காசா விடயத்திலிருந்து செம்மணிக்கு திரும்பிக் கொள்ளலாம். அனைத்துலக சட்டம் மற்றும் அதன் தர நிலைகளுக்கேற்ப Chemmani புதைகுழி விடயத்தில் வெளிப்படையான ஒரு விசாரணை தேவை என ICJ அல்லது இன்டர்நேஷனல் கமிஷன் ஆஃப் ஜூரிஸ்ட் எனப்படும் சட்ட வல்லுநர்களின் ஆணையம் அழைப்பு விடுத்த விடயம் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அவர்களுக்கும் ஒரு முக்கியமான விடயம் என்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. Chemmani புதைகுழியின் விடயத்தில் புலனாய்வு மற்றும் தடயவியல் அறிவியலை அடிப்படையாக கொண்டு ஒரு அனைத்துலக தரநிலை விசாரணை தேவை என ICJ, அதாவது அனைத்துலக சட்ட வல்லுநர் ஆணையகம் குறிப்பிட்ட விடயமானது கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் Chemmani முன்றலில் நின்று அனைத்துலக நிபுணத்துவ பிரசன்னத்தை கோரிய ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அழைப்புக்கு பின்னர் அனைத்துலக ரீதியில் வெளிப்படும் ஒரு முக்கியமான அழைப்பாக மாறியிருக்கின்றது. செம்மணியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வில் புதிதாக 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து Chemmani புதைகுழியின் திகில் பின்னணி 100 எலும்புக்கூடுகளையும் தாண்டி இப்போது 104 எலும்புக்கூட்டு தொகுதிகளாக அடையாளம் காணப்பட்டன. எதிர்வரும் நாட்களில் இந்த தொகைகள் மேலும் உயரக்கூடிய அவலம் மற்றும் துன்பியல் நிலைமையும் இருக்கின்றது. அதாவது Chemmani இப்போது திகில் நிறைந்த ஒரு இடமாக மாறியுள்ளதால் இதுவரை அங்கு 96 மனிதர்களின் எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட பின்னணியில் சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணையகத்தின் இந்த அழைப்பு ஸ்ரீலங்காவுக்கு இடித்துரை விடுக்கும் சில விதிகளுடன் வெளிப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில் வலிந்து மாந்தர்கள் காணாமலாக்கப்படும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை தீவுக்கு ஒரு நாசகாரமான இடம் இருக்கின்றது, ஒரு முக்கியமான இடம் உள்ளது. இதனால் தற்போதைய Chemmani அகழ்வுகள் இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தர்கள் தொடர்பான நிலவரத்தில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தலாம் என்பதால் செம்மணிக்கு முழுமையான பாரபட்சமற்ற விசாரணைகள் தேவை என குறிப்பிடும் அனைத்துலக சட்ட வல்லுநர்கள் ஆணையகம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இவ்வாறான விசாரணைகளை உறுதி செய்ய வேண்டும் என்ற அழுத்தத்தையும் முன்வைத்துள்ளது. செம்மணிக்கு சுயாதீனமான மேற்பார்வை மற்றும் தொழில்நுட்ப நிபுணத்துவம் தேவை. செம்மணியில் வெளிப்படும் அனைத்து ஆதாரங்களையும் முறையாக பாதுகாக்க வேண்டும். அதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் நகர வேண்டும். அத்துடன் இந்த ஆதாரங்கள் தொடர்பான ஆவணங்களையும் பாதுகாக்க வேண்டும். Chemmani புதைகுழி உட்பட்ட புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள குற்றங்களை விசாரித்து அது தொடர்பான வழக்குகளை தொடுக்க சுயாதீனமான ஒரு சிறப்பு பணியகம் நிறுவப்பட வேண்டும் என்பது உட்பட பல விடயங்கள் அனைத்துலக சட்ட வல்லுநர்களின் ஆணையகத்தின் புதிய அறிக்கையிடலில் வெளிப்படுகின்றது. ஆகையால் காசா பலஸ்தீனர்களுக்கும் சரி, ஈழத்தமிழர்களுக்கும் சரி, அவர்களின் அவலங்கள் மீது உள்ளூரில் வெளிப்படும் அரசியல்வாதிகளின் உணர்வு நிலைகள் இல்லையென்றால் உசுப்பேற்றல் கருத்துக்கள் இல்லையென்றால் ஒப்புக்குச் சப்பான நிலைப்பாடுகளை விட அனைத்துலக அரங்கில் இவை தொடர்பான சாட்சியப்படுத்தல்களுக்குத்தான் கனதியான இடமுண்டு, முக்கியமான இடம் உண்டு என்பது இந்த சாட்சியப்படுத்தல்களின் மூலம் நிரூபிக்கப்படுகின்றது. அந்த வகையில் செம்மணியில் உளவு இயந்திர பெட்டிகளில் தமிழர்களின் உடல்களை கொண்டு வந்து தேங்காய்களைப் போல அவற்றை கொட்டி, அதாவது பறித்து அவசரமாக அவற்றை அடக்கம் செய்தோம். அவ்வாறாக தமிழர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இல்லையென்றால் புதைக்கப்பட்ட இடங்களை என்னால் காட்ட முடியும் என கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகளில் சிக்கிய ஸ்ரீலங்கா படைத்துறை உறுப்பினர்கள் ஒரு வாக்குமூலத்தை வழங்கிய நிலையில் அந்த வாக்குமூலங்கள் இப்போது மீண்டும் ஒருமுறை கிளறப்பட்டு முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய நிலைமையை தற்போது 100க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளை வெளிப்படுத்திய செம்மணியின் குரூரம் நிரூபித்துக் கொள்கிறது. அதேபோல தமிழர் தாயகத்தின் சுமூக நிலைக்கும் ஸ்ரீலங்கா படையினருக்கும் ஒட்டுறவு இல்லை. அது என்னதான் தேசிய நல்லிணக்கம் அரசாங்கங்களால் பேசப்பட்டாலும் ஸ்ரீலங்கா படைத்துறையின் இருப்பு தமிழர் தாயகத்தில் ஒரு முள்குத்து நகர்வு என்பதை இன்று Nallur ஆலய முன்றலில் வெளிப்பட்ட இன்னொரு காட்சியும் பகிரங்கப்படுத்தியுள்ளது. ஈழத்தமிழர்களின் வரலாற்று சிறப்புமிக்க Nallur ஆலயத்தின் கொடியேற்றம் இன்று இடம்பெற்ற போது ஸ்ரீலங்கா படைத்துறை அங்கு அத்துமீறி உள்நுழைந்ததான புதிய குற்றச்சாட்டுகள் இந்த முறையும் வெளிவந்துள்ளன. காலை 10 மணி அளவில் கொடியேற்றம் இடம்பெற்ற வேளை திருவிழா காலத்தை பொறுத்தவரை Nallur ஆலய வளாகத்துக்குள் மாநகர சபையின் தண்ணீர் பாய்ச்சும் இயந்திரம் அல்லது அந்த வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனங்களும் நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இந்த முறை Nallur ஆலய முன்றலில் திடீரென ஒரு இராணுவ வாகனம் இன்று காலை உள்நுழைந்திருக்கின்றது. கடந்த வருடம் திருவிழா இடம்பெற்ற போதும் பௌத்த பிக்கு ஒருவர் தனது வாகனத்தில் இறங்க மறுத்து வளாகத்துக்கு சென்றமை சர்ச்சைகளை உருவாக்கிய நிலையில் இந்த முறை ஸ்ரீலங்கா படையினர் தமது வாகனத்துடனும் பாதணிகளுடனும் Nallur கொடியேற்றம் இடம்பெற்ற வேளை முன்றலில் அத்துமீறி நுழைந்ததான சர்ச்சைகள் வந்துள்ளன. அதாவது ஸ்ரீலங்கா படைத்துறைக்கும் தமிழர் தாயகத்தின் சுமூக நிலைக்கும் இடையில் பெரும் முரண்பாடுகள் இருப்பதைத்தான் இவ்வாறான சம்பவங்களும், இதேபோல ஒருவரை கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதி ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவால் நேற்று கைது செய்யப்பட்ட சம்பவமும் நிரூபித்துக் கொள்கிறது. சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் அவர் தளபதியாக இல்லை, மாறாக ஸ்ரீலங்கா கடற்படையின் புலனாய்வு பிரிவின் பிரதானியாக செயற்பட்டவர். அந்த வேளை அவர் கடத்தப்பட்டவர்களை தடுத்து வைக்கும் வகையில் சட்டவிரோதமாக ஒரு முகாமை இயக்கியதாகவும் கூறப்படும் நிலையில் இந்த கைது இடம்பெற்றது. கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டவரின் இன அடையாளம் நேற்றைய கைதுக்கு பின்னால் பகிரங்கப்படுத்தப்படாமல் விட்டாலும் இலங்கை வரலாற்றில் ஸ்ரீலங்கா கடற்படைக்கும் தமிழ் பேசும் மக்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவத்துக்கும் இடையில் பெரும் தொடர்பு இருப்பதையும் மறுக்க முடியாது. அந்த வகையில் நேவி லெவின் கேஸ் என்ற குரூர அடையாளம் 2008 2009 ஸ்ரீலங்கா கடற்படையின் மீது சுமத்தப்பட்டது.
கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடத்தப்பட்ட இந்த மாந்தர்கள் திருமலை மற்றும் கொழும்பு உட்பட்ட இடங்களில் இருந்த ஸ்ரீலங்கா கடற்படை தளங்களில் இரகசியமாக தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் காணாமலாக்கப்பட்டார்கள். கப்ப பணத்தை கோரிக்கொள்வதற்காக இடம்பெற்ற இந்த பச்சை குருதி படுகொலைகளில் சிக்கியவர்கள் அதிகமாக பதின்ம வயதினர். எனினும் இவர்களில் இருவர் தந்தையும் மகனுமாக இருந்த குரூரமும் இருந்தது. 2005 முதல் 2009 வரை ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியாக பணியாற்றியவரும் பின்னர் ஸ்ரீலங்காவின் அட்மிரல் ஆஃப் the fleet என்ற கடற்படை அதி உயர் நிலையை ராஜபக்ஷ அதிகார மையத்திலிருந்து பெற்றவருமான வசந்த கரன்னாகொட இந்த சம்பவங்களின் முக்கிய சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டார். மைத்திரி ரணிலின் ஜகப்பாலன ஆட்சியில் இந்த சுட்டு விரல்கள் நீட்டப்பட்டாலும் பின்னர் ராஜபக்ஷக்களின் டெர்மினேட்டர் கோட்டாபாயவின் ஆட்சி உருவாகி கொண்டபோது ஸ்ரீலங்கா சட்டமாதிபர் திணைக்களம் 2021 வசந்த கருணாகொடவுக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் கைவிட்டது. எனினும் இப்போது AKDRின் ஆட்சியிலும் இந்த வழக்கு மீண்டும் கிளறப்பட்டு எதிர்வரும் செப்டம்பர் 15 புதிய விசாரணைகள் என்ற காட்சிப்படுத்தல்கள் உள்ள நிலையில்தான் இளைஞர் ஒருவரை கடத்தி கொலை செய்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக ஸ்ரீலங்கா கடற்படையின் இன்னொரு தளபதியான நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டுள்ளார். நிஷாந்த உலுதென்னவேன் கைது இடம்பெற்ற பின்னணியில் கிழக்கில் இடம்பெற்ற குரூரங்கள் தொடர்பாக ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பிள்ளையானின் சகாவான இனியபாரதி எனப்படும் புஷ்பகுமாருடன் தொடர்புடைய இடங்கள் கடந்த வார இறுதியில் சல்லடை தேடுதல் நகர்வுகளுக்கு உள்ளாக்கப்பட்டு புதிய பரபரப்பான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. குறிப்பாக தம்புலுவில் மகா வித்தியாலயத்துக்கு அருகிலுள்ள வீதியில் இயங்கி வந்த இனிய பாரதியின் பணியகமும், தம்புலுவில் பிரதான வீதியில் இருந்த பிள்ளையான் குழுவின் முகாமும், தம்பட்டை பகுதியில் இயங்கிய முகாமும், திருக்கோவில் மயானமும் இவ்வாறான சல்லடை சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட போது இனிய பாரதியின் வதிவிடத்தில் சில பாதாள அறைகள் கண்டுபிடிக்கப்பட்டதான புதிய பரபரப்பு தகவல்கள் வெளிப்பட்டுள்ளன. இந்த பரபரப்பு தகவல்கள் வெளிவந்ததை அடுத்து இனிய பாரதியின் இன்னொரு சகாவான தொப்பி மனாப் என அழைக்கப்படும் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரான விக்னேஸ்வரனும் நேற்று முன்தினம் மாலை ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவால் தூக்கப்பட்டுள்ளமை இலங்கையில் காணாமலாக்கப்பட்ட தமிழர்களை வடக்கு தெற்கு இன்றி இந்த சம்பவங்களும் Chemmanai அதிர்வுகளும் திகில்களின் நீட்சி அதிர்வுகளாக வெளிப்படுத்தி நிற்கின்றன.